நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பிறந்த நாளைக்கு இன்னொரு ஒரு மாத காலம்தான் இருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த வருடம் தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி ஐம்பது வருடம் நிறைவாகுது அப்படிங்கிறதுனால அந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா ஆண்டையும் சிறப்பாக கொண்டாட நிறைய நிறுவனங்கள் வந்து திட்டமிட்டிருக்காங்க. மதுரையில் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சிறப்பான இசை கச்சேரி ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவரோட பாட்டுக்கு வைப் பண்ண போகிறாங்க. அது பற்றிய ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டை தான் பாடகி பிரியா வந்து கொடுத்துருக்காங்க. மதுரை ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. எல்லாருமே கலந்துக்குங்க. இது பற்றிய மேலும் தகவல்களை இப்போ அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
ஹாய் ஹலோ மதுரை மக்களே, வணக்கம். நான் தான் உங்க சிங்கர் பிரியா ஜாசன். வர டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு Vinci Events and Sri Seven Groups present பண்ற தலைவர் ஃபிஃப்டி அரங்கம் அதிரட்டுமே. ஆமா, நம்ம Rajini சாரோட fifty years celebration in industry நம்ம வந்து கொண்டாட போறோம். அது வந்து சாரோட பர்த்டே அன்னைக்கு டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ அன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான மியூசிக்கல் கான்சர்ட், Rajini சாரோட சாங் சூப்பர் ஹிட் சாங்ஸ் வந்து நாங்க உங்களுக்காக பாட போறோம். ஸோ இது எங்க நடக்கும்னா மதுரை காமராஜர் சாலையில் இருக்கிற சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆடிட்டோரியத்தில் நடக்க போகுது. ஸோ உங்களெல்லாம் மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச Rajini சாரோட சூப்பர் ஹிட் சாங்ஸ் பாடுறதுக்கும் நான் வரேன். நான் மட்டும் இல்லை, நம்ம super singer and playback singer Kaushik அண்ணா, மூக்குத்தி முருகன் அண்ணா, அப்புறம் சரிகமப ஷியாமலா தேவி அக்கா வராங்க. இன்னும் நிறைய சிங்கர்ஸ் வராங்க. ஸோ மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்துருங்க. மதுரை மேஸ்ட்ரோ சைமன் அண்ணாவோட ஆர்கெஸ்ட்ரா கூட தான் நாங்க பெர்ஃபார்ம் பண்ண போறோம். ஸோ சூப்பரா இருக்கும் வைப், யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் வந்துருங்க. டிசம்பர் டுவெல்த் அன்னைக்கு காமராஜர் சாலையில் இருக்கிற Chamber of Commerce auditorium. See you soon, bye.